வணக்கம் தோழமைகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சில விஷயங்கள் ரொம்ப அழகானது. யானை, ட்ரெயின், மழை, விமானம், இந்த மாதிரியான விஷயங்கள் எத்தனை தடவை பார்த்தாலும் அழுக்காதுங்க. பார்க்க பார்க்க புதுசாக தான் இருக்கும். ரயில் வண்டி விளையாட்டை விளையாடாத ஆட்கள் உண்டா நம்மள? நம்மளை கவர்ந்த விஷயங்களை தானே நம்ம விளையாடுவோம். ஒரு நீள கயிறு, அது கிடைக்காத சமயங்களில் முன்னாடி நிற்கிறவங்களோட நுனி, உடை நுனி, அழகாக ஒவ்வொரு ஸ்டேஷனில் நிற்கிறதும் ஆட்கள் ஏறுறதும் இறங்குறதும் அழகான விளையாட்டு இல்லைங்களா? நானும் இந்த விளையாட்டில் தான் ரொம்ப நாளாக ட்ரெயினை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு நாள் நான் ரெண்டாவதோ மூணாவதோ படிக்கிறப்ப நினைக்கிறேன், அம்மா அப்பாவோட சென்னைக்கு ட்ரெயினில் போக வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்பா, ட்ரெயின் எவ்வளோ நீளம், இவ்வளோ பெரிய ட்ரெயின் எப்படி போகும், எங்கேயும் விழுந்துராதா, எவ்வளோ ஜனங்க, டீ காப்பி பேப்பர் வடை சாப்பாடு விற்கிறவங்க சத்தம், அவங்களை கூப்பிடுறவங்க சத்தம், எனக்கு எல்லாமே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நம்ம அம்மா அப்பா ஏதாவது வாங்குவாங்களான்னு பார்த்தேன், வாங்கலை. எங்களை மாதிரி பிள்ளைங்களோட வந்தவங்க எதுவுமே வாங்கின மாதிரி தெரியலை. ஒரு கண்ணாடி போட்ட சாரு பேப்பர்காரை கூப்பிட்டு ஒரு பேப்பர் வாங்கினார், காப்பி வாங்கி குடித்தார். அந்த சார் பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க ஒரு 7-8 படிக்கிற வயசு இருந்திருக்காங்க. அவங்க ட்ரெஸ்ஸே புதுசாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வேறு ஊர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா. எனக்கு அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வந்து அறிமுகம் இல்லை, புதுசாக தான் இருந்துச்சு. ட்ரெயின் கிளம்பி கொஞ்ச நேரத்துலையே ஒரு அண்ணன் ஒரு தட்டில் சாக்லேட்டு பிஸ்கட்டு எல்லாம் விற்றுக்கிட்டே வந்தார். அதில் இருந்த சாக்லேட்டெல்லாம் அது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அப்போல்லாம் மீட்டர் கேஜ் ட்ரெயின் தான் நினைக்கிறேன். பக்கத்தில் இருந்த பெரியவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாம் ஓடி ஆடி விளையாண்டோம். ரொம்ப வண்டி வந்து மெல்ல தான் போயிட்டு இருந்துச்சு. நான் ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். நைட்டு அம்மா கொண்டு வந்த சாப்பாட்டை பிரித்து ஆளுக்கு கொஞ்சமாக பகிர்ந்து சாப்பிட்டோம். பக்கத்தில் வந்தவங்களுக்கும் கொடுத்து, அவங்க கொண்டு வந்த சாப்பாடை எங்களுக்கு கொடுத்தாங்க, பகிர்ந்து சாப்பிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே ரயிலோட தாளாட்டிலேயே தூங்கிட்டேன். விடிஞ்சா சென்னை வந்துருச்சு, இறங்கிட்டோம். இதுதான் என்னோடய முதல் ரயில் பயணத்தோட அனுபவம். ரெண்டாவது அடுத்த ரயில் பயணம் என்னுடைய 11 வயதுகளில் அமைஞ்சிச்சு. அப்போ எனக்கு ஓரளவு விவரம் தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் மனசில் அவ்வளோ ஆச்சரியம். ஆனால் அதை வெளிக்காட்டிக்கலை. ஆனால் மனசில் ரயில் பயணத்தை ரசிச்சுக்கிட்டே போனேன். அடுத்தடுத்து நிறைய பயணங்கள், விமானங்களில், பஸ்ஸில், காரில், ட்ரெயினில். ஆனால் இப்போவும் நான் ரொம்ப ரசித்து பயணம் செய்கிறது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறது ட்ரெயினில் தான்.
இந்த மாதிரி ரயில் பயணங்களை நினச்சாலே இனிக்கும் தானே தோழமைகளே. இதே மாதிரி உங்கள் பால்யகால ரயில் பயண அனுபவங்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் தோழமைகளே. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல பதிவுகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.